கோடி வெளில எடுத்திருக்கிறார். அவரே 10,000 கோடி வெளில எடுத்துட்டாருன்னா நம்ம என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, உங்கள் சப்ஸ்டான்ஷியல் போர்ஷன் மியூச்சுவல் ஃபண்டில் இருந்ததுன்னா ஒரு போர்ஷனை எக்ஸிட் பண்ணி ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வைக்கிறது தப்பே கிடையாது. இந்த கடைசி பஃபெட்டை ஃபாலோ பண்ணுறவர் அவரை வந்து இந்தியாஸ் அதர் வாரன் டார்வின்னையும் இன்வெஸ்டிங்கையும் கலந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகத்தை இங்கே நான் சைடில் காட்டுறேன். எதுக்கு இது பேசுகிறேன்னா, ஒரு வாரன் பஃபெட்டை ஃபாலோ பண்ணுறவர் அவரை வந்து இந்தியாஸ் அதர் வாரன் பஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புஸ்தகத்தை உங்களால் படிக்க முடியும்னா நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும். எதுக்கு இது தத்துவ பேச்சு டாபிக் இதில் வந்து நீங்கள் கேட்பீங்க. அவர் என்ன இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா விற்கவே மாட்டார். 50,000 கோடிக்கு மேலே இந்தியா மார்க்கெட்டில் அவர் போட்டிருக்காரு. One of the largest managers of money. அவர் என்ன பண்ணுறாரு, சிங்கப்பூர் பேஸ்டு பெரிய பெரிய யூனிவர்சிட்டி என்டோமெண்ட்டுன்னு காசு வாங்கி அந்த பணத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாரு. மேனேஜ்மெண்ட் ஃபீ ரொம்ப வாங்குறது இல்லை அவர். அதனால் அவர் பஃபட்டோட மாடலையும் காப்பி அடிக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவரோட வெப்சைட்டை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். அவர் ஏன் இந்தியன் ஸ்டாக்ஸை விற்கிறாருன்னு 2-3 நாளாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் ஸ்டாக்ஸை விற்க ஆரம்பிச்சிட்டார். சில ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக எக்ஸிட் ஆகிட்டாரு. சில ஸ்டாக்ஸில் வந்து மெதுவாக குறைச்சிக்கிட்டே வர்றார் பொசிஷனை. ஸோ நலந்தாக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஃபீலிங்னா மார்க்கெட்.